குடும்பத்துல அண்ணன் தம்பி இருக்காங்க. அண்ணன் வந்து குடிப்பழக்கம் உள்ளவங்களா இருக்காங்க. அதனால அவங்க மனைவி வந்து அவங்கள விட்டு போயிடுறாங்க. தம்பிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அண்ணனை வந்து தன் மனைவிட்ட சொல்றாங்க, என்னோட வீட்டுல வச்சுக்கோ, அப்படி நீ வச்சுக்கலன்னா நான் உன்னை தலாக் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட வெளிநாட்டுல இருக்கிற தன் பையன்ட்ட வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமா என் பிள்ளை இங்கதான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால வந்து அந்த பையன் வந்து அவங்க அம்மாக்கு வந்து இந்த விஷயத்த வந்து கட்டுப்படுறாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து இப்படி இவங்க வச்சுக்கிட்டா நான் உன்னை தலாக் செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்க கணவர் சொல்றதுனால இவங்க பயந்து இந்த பெண்ணோட நிலைமை என்ன, மார்க்கத்துல வந்து இதுக்கு வந்து அவங்களுக்கு என்ன சொல்லப்படுது, இந்த மார்க்கத்துல என்ன சொல்றாங்கன்னா பெற்றோருக்கு கட்டுப்படலாம்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல வந்து அவங்க அந்த பையன் வந்து கட்டுப்படலாமா, அந்த மனைவியோட நிலைமை என்ன அப்படிங்கறது என்னோட.
என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஒரு பெண் வந்து அவருடைய மச்சான், அவர் மச்சானும் பெண் இந்த வீட்டுலதான் இருப்பேன், இந்த பெண் எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டுலதான் மச்சானும் சேர்ந்து இருப்பாரு அப்படின்னு சேர்ந்து இருக்கணும்னு சொல்றாங்க. கணவரும் அதை நிர்பந்திக்கிறாரு, கணவருடைய குடும்பத்தாரும் அதை நிர்பந்தம் பண்றாங்க. இல்லைன்னு சொன்னா விவாகரத்து பண்ணிருவேன்னு எச்சரிக்கை பண்றாங்க. இந்த மாதிரி நிலையில எப்படி நடந்துகிறது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த உறவுகளை பொறுத்த வரைக்கும் அதுல மார்க்கத்துல ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது. குடும்பத்துல நாம உறவுகளோடு பேணி வாழுகிற பொழுது நம்முடைய அங்க அவயங்கள், அலங்காரங்கள் அதையெல்லாம் வெளிப்படுத்த வேண்டிய தேவை ஏற்படும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது எல்லா நேரத்திலையும் கோசா போட்டு மூடிட்டு உட்கார்ந்துருக்க இயலாது. வெளியில வரும்பொழுது நம்மை முழுமையாக மறைத்துக் கொள்வோம். வீட்டுக்குள்ள வேலைகள் செய்யும் போது அதுக்கு தகுந்த மாதிரியான குறைந்தபட்ச ஆடைகளோடு தான் பெண்கள் வீட்டுக்குள்ள இருக்க இயலும். எல்லா நேரத்திலும் பர்தாவை பேணிக் கொண்டிருப்பதுங்கிறது பெரும்பாலும் சாத்திய குறைவு. ஆனா மார்க்கம் என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட ஆட்களை பட்டியலிட்டு பெற்றோர், சகோதரர்கள், இது மாதிரி திருமணம் செய்து கொள்வதற்கு தடுக்கப்பட்ட உறவுகள் என்று சில பட்டியலிட்டு இவர்களை தவிர வேறு யாரிடத்திலும் உங்களுடைய அலங்காரம் வெளிப்படக்கூடாது அல்லாஹ் Quran ல சொல்றான். அது மாதிரி நம்மளுடைய அலங்காரத்தை நம்முடைய கணவருக்காக வேண்டி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். இப்ப கணவனுடைய உறவினர்கள், கணவனுடைய சகோதரர், கணவனுடைய அண்ணன், கணவனுடைய தம்பி, கணவனுடைய சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடிய ஆண்கள், அவங்க எல்லாம் அந்த வீட்டிலேயே இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் இந்த ஆடைகளை பேணுகிற விஷயத்துல, தனிமையை பேணுகிற விஷயத்துல, ஏன்னா அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனித்திருக்க கூடாது மார்க்கத்துல. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஈயாக்கும் வத்துகூல அலன் நிசா, பெண்கள் மாத்திரம் தனித்திருக்கிற இடங்களில் நீங்கள் நுழைவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். இப்ப வீட்டுக்குள்ள இப்ப அண்ணனும் அதே வீட்டுக்குள்ள குடும்பம் நடத்துறாரு, அந்த வீட்டுல குடியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அதிகமா ஏற்பட்டுவிடும். அம்மா ஏதாவது ஒரு வேலைக்காண்டு வெளியே போயிருப்பாங்க, வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்க ஏதாவது ஒரு தேவைக்கு வெளியே போயிருப்பாங்க. அப்ப இந்த பெண் இருப்பா, அவர் மட்டும் இருப்பாரு, கணவர் வெளிநாட்டுல உட்கார்ந்து இருப்பாரு. அப்ப தனித்திருக்கிற அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணு தான் இவங்க ரெண்டு பேரும். என்னத்தான் மச்சான் கொழுந்தன் உறவு கொண்டாடி கொண்டாலும் இவங்க ரெண்டு பேருமே அந்நியர்கள். அப்ப இந்த அந்நியர்கள் வந்து ஒரே வீட்டுல தனிச்சிருக்கிற வாய்ப்பு அதிகம் ஏற்படுகிறது. அந்நியர் இருக்கும் பொழுது ஆடைகளை சரியான முறையில் அமைத்துக் கொள்வதில் சிக்கல்கள் நெருடல்கள் ஏற்படுகிறது. இந்த சிக்கல்லாம் இருக்கிற காரணத்தினால இந்த சிக்கல் இல்லாத வகையில் தான் நம்முடைய குடும்பங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம குடியிருக்கக்கூடிய வீடுகளை ஒரு ஆண் அதையெல்லாம் யோசிக்கணும். நம்முடைய அம்மா சொல்றாங்க, அத்தா சொல்றாங்க, அண்ணன் தம்பிக்கெல்லாம் பாசம் காட்டணும், அதெல்லாம் நியாயம்தான், மாற்று கருத்தே கிடையாது. உறவுகளை அனுசரித்து இருக்க வேண்டும், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஏற்க தகுந்த நியாயம்தான். ஆனாலும் அல்லாஹ் காட்டி இருக்கிற வரம்புகளை மீறுகிற விதமாக அந்த விஷயம் அமைந்து விடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான், வஸைனல் இன்சான பி வாலிதைஹி ஹுஸ்னா. உங்களுக்கு வந்து அல்லாஹ் சில விஷயங்களை வசியத்து போதனை செய்கிறான். அதுல ஒண்ணு என்ன, தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஒயின் ஜாஹதாக்க அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துத்ஹுமா. அவங்களுக்கு அறிவில்லாத விஷயத்துல அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு மாறு செய்கிறது என்று அவர்கள் உங்களை கட்டாயப்படுத்தினால் அந்த விஷயங்களில் அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படாதீர்கள். அம்மா சொல்றாங்க, அத்தா சொல்றாங்க, அண்ணனும் இந்த வீட்டுல இருக்கட்டும்பா, அவ இருக்கிறா அண்ணன் இருக்கிறா இப்ப என்ன அப்படின்னு சொன்னா இவர் அம்மா அத்தாவுக்கு கட்டுப்படுறங்கிற பேர்ல அல்லாஹ்வுடைய வார்த்தையை மீறிடக்கூடாது. சரி இருக்கட்டும், ஆனா இந்தந்த ஒழுங்குகள்லாம் பேணப்படுமா அதை கவனிக்கணும். எந்த நேரத்திலையும் அம்மா கூடவே இருப்பாங்களா? எந்த நேரத்திலும் நம்முடைய தந்தையும் அந்த வீட்டுல நம்முடைய மருமக இருந்தானா இவரும் இருப்பாரு, மருமக இருந்தானா மாமியார் இருப்பாங்க, மூத்த மகன் இருக்கும் பொழுது வீட்டுல மத்த குடும்பத்தாரும் இருக்கத்தான் செய்வாங்க. ரெண்டு பேரும் தனிச்சிருக்கிறதுக்கான சூழலே அமையாது. அப்படி முழு 100% உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அப்படி கொடுத்தால் கணவர் அங்கீகரிக்கலாம். கொடுக்க முடியும். கொடுத்தா கூட சில பேர் கொடுத்துருவாங்க, ஆனா ஃபாலோ பண்ணுவாங்களா? கரெக்டா ஃபாலோ பண்ண இயலாது. ஒரு அவசரம் அரை மணி நேரம் தான் நம்பாங்க. அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனித்திருக்கிறது அரை மணி நேரங்கிறது ரொம்ப லாங் டைம். அரை மணி நேரம் தேவையில்லை, 5 நிமிஷம் போதுமானது. 5 செகண்டே செய்தா வந்து கெடுத்து விடுவான். அதனால இந்த விஷயத்தை ஒரு கணவர் கவனத்துல கொள்ளணும். இது தவறு நடப்பதற்குரிய சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி விட்டுவிடும். வீட்டுக்குள்ள இருக்கிறத எந்த நேரத்திலையும் பர்தா அணிந்து கொண்டு இருப்பது இயலாது. அதுவும் ஒரு கெட்ட எண்ணத்தை அவர்களுடைய உள்ளத்துல உருவாக்கி விட்டுவிடும். நம்ம பாக்கிறோம்ல, எவ்வளவு நிகழ்ச்சி ஊருக்குள்ள நடக்குது. இன்னைக்கு நடக்கிற நிறைய வழக்குகள்ல இந்த கணவனுடைய அண்ணன் தம்பிமார் வகையில் ஒரே குடும்பத்தில் ஒரே வீட்டுக்குள்ள இருந்து அதனால் கணவனுடைய அண்ணனோடு தொடர்பு, கணவனுடைய தம்பியோடு தொடர்பு, இந்த மாதிரியான சிக்கல்கள் அதிகம் அதிகம் வந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப ரொம்ப கம்மியான இடங்களில் மாத்திரம்தான் பேணிக்கையோடு வாழுகிறார்களே தவிர கண்ணை மூடிட்டு சொல்லலாம் போல இருக்கு, 90% குடும்பங்களே இதுல பஞ்சாயத்து வந்துகிட்டே இருக்கிறது. அதனால தான் இது அல்லாஹ்வுக்கு தெரியும் தானே. இது மாதிரி ஒரு பெண் வந்து அவளுடைய கணவன் குடும்பத்தாரோடு இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டால் இந்த பஞ்சாயத்து வரும்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியும். அவங்க அற்புதமா நமக்கு பாடம் சொல்லி தர்றாங்க. ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து இது மாதிரி உறவுகளை பத்தி, தனிச்சிருக்கிறத பத்தி, அவங்களோடு தொடர்பு கொள்றதை பத்தி கேள்வி கேட்கும் பொழுது, நீங்க அவங்கள்ட்ட அந்நிய ஆண்களோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஆனா கணவனுடைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்களே, அல் ஹமு அப்படிங்கிறாங்க. கணவனுடைய சொந்தக்காரங்க என்ன, அவர் கட்டிட்டு போயிருக்கிறாரு, அவர் வீட்டுல அவன் அண்ணன் இருக்கிறாரு, நான் போறேன்றதுக்காக வேண்டி அவன் அண்ணனை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்ல முடியுமா? அல்லது அவர் தம்பியை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்ல முடியுமா? அவங்க இருக்கிறாங்களே, என் புருஷன் வீட்டை விட்டு வேலைக்கு வெளியில போயிடுறாரு, அப்ப நான் தனிச்சிருக்க வேண்டிய சூழ்நிலை வருத, என்ன செய்வது என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேள்வி கேட்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு வார்த்தை, அல் ஹம்மு அல் மௌத். கணவனுடைய அண்ணன் தம்பியா சொந்தக்காரனா செத்தா அவ்வளவுதாங்கிறான். நம்ம சொல்லுவோம்ல, ஒண்ணுமே இல்லாம நாசமா அழிஞ்சு போச்சுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோமே, செத்தாண்டா தொலைஞ்சாண்டாமும்ல. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்றாங்க, அல் ஹமு அல் மௌத், கணவனுடைய சொந்த, அதுதான் நாசமே, அதுலதான் சாவே, அதான் அழிவே. அப்ப எவ்வளவு டேஞ்சரா இருந்திருந்தால் நபிகளா இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்திருப்பாங்க. நம்ம Hadheesகளை தேடி தேடி பார்த்தா வேற எந்த விஷயத்துக்காவது ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு சொல்லை, ஒரு கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு பார்த்தா வேற எங்கிட்டுமே பார்க்க முடியல. ஏன் இவ்வளவு கடினமா பயன்படுத்துறாங்க? இது நல்லது என்ற போர்வையில் மனிதனை கெடுக்கிற அம்சம், சொந்த பந்தங்களை அரவணைக்கிறங்கிற பேர்ல அவனை படுகொலியில தள்ளக்கூடிய அம்சம் கண்ணுக்கு எதிரில் இது காணத்தான் செய்யும். அதனால இந்த உத்தரவாதத்தை எல்லாம் கொடுக்கணும். கணவன் இருக்கிறாரா, இவ கணவனும் வெளிநாட்டுல வேற இருக்கான். கணவர் பஞ்சாயத்து என்ன, அவர் வெளிநாட்டுல உட்கார்ந்துருப்பாராம், அண்ணங்காரனுடைய பொஞ்சாதியும் வீட்டை விட்டு போயிடுச்சான். அண்ணங்காரன் தனி, இவ இந்த பொம்பளையும் தனி, ரெண்டு பேருக்குமே ஜோடி இல்ல. இந்த பெண்ணுக்கும் கணவன் வெளிநாட்டுல, அந்த ஆணுக்கும் பொண்டாட்டி வெளியூர்ல, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்களாம். கேட்க வேணும். நல்ல முறையில புருஷன் பொண்டாட்டி ரெண்டு அண்ணன் தம்பி குடும்பம் நடத்தும் போதே கிளாஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்ப ரெண்டு பேரும் தனிச்சிருக்கிற சூழ்நிலை கண்ணுக்கு எதிரில நல்லாவே தெரியுது. எங்கெல்லாம் ஒரு ஆண் வெளிநாட்டுல போய் தனிச்சிருக்கிற ஆணை பார்த்தாலும் சரி, இங்கே தனிச்சிருக்கக்கூடிய பெண்ணை பார்த்தாலும் சரி, பல நேரங்களில் தங்களுடைய உணர்ச்சிகளுக்கு வடிகால் கிடைக்காமல் எல்லை மீறக்கூடிய காட்சிகள், செய்திகளை கேள்விப்படுறோம். இப்படி இருக்கும் பொழுது வீட்டுக்குள்ளே அந்த சூழலை ஏற்படுத்தினா, வெளியில இருந்து ஒருத்தன் எடுத்தேறி வர்றதா இருந்தா கூட கண்காணிப்பாங்க. ஒரு சந்தேகம் வரும், ஒரு கேள்வி வரும். பக்கத்து வீட்டு பையனுக்கும் இந்த வீட்டு பையனுக்கும் ஒரு வீட்டு பையனுக்கும் தொடர்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா அவன் அடிக்கடி வந்துட்டு போகும்போது கேள்வி வந்துடும், உனக்கு என்னடா ஒரே அந்த வீட்டுக்கு போகல, அந்த வீட்டுல வயசுக்கு வந்து புள்ள இருக்குது, அந்த அவன் வீட்டுக்காரன் வேற வெளியூர்ல இருக்கிறான், நீ எதுக்கு அங்க போற? சம்பந்தப்பட்ட வீட்டுக்காரங்களும் கேட்பாங்க, அந்த வீட்டுக்காரங்களும் கேள்வி எழுப்புவாங்க. ஆனா வீட்டுக்குள்ளேயே இருந்தா நீ ஏன் இந்த வீட்டுக்குள்ள போறேன்னு மச்சான பார்த்து கேள்வி கேட்பாங்களா, கொழுந்தனை பார்த்து கேள்வி கேட்பாங்களா? அதனால அது ரொம்ப பெரிய அளவுல தவறுகளை ஏற்படுத்துவதற்குரிய வாசல் இருக்கிறது. Islam த்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தீமைகளுக்கெல்லாம் பாடம் நடத்தும் பொழுது தீமையை செய்யாத, இதுதான் பொதுவா Islam சொல்லும். திருடாத, கொலை செய்யாத, ஏன்னா விபச்சார அவதூறு சொல்லாத, புறம் பேசாத, குழந்தைகளை கொலை செய்ய, இப்படி நிறைய விஷயங்களை இந்த காரியத்தை செய்யாதே என்றுதான் உலகத்திற்கு எச்சரிக்கை செய்யும். ஆனால் பாலியல் விஷயம் இருக்கு பாத்தீங்களா, இதை மட்டும் அல்லாஹ் எப்படி எச்சரிக்கை பண்றான்னா, பாவத்தை, இந்த பாலியல் பாவத்தை செய்யாதன்னு சொல்லல, அந்த பாவத்தின் அருகிலே கூட நெருங்காதேங்கிறான். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. விபச்சாரம் செய்யாதே என்பதற்கும் விபச்சாரத்தின் அருகில் கூட நெருங்காதே, வலா தக்ரபு ஜினா, விபச்சாரத்தின் அருகிலே கூட நெருங்காதே. அருகில நெருங்குறதுனா என்ன? அருகில நெருக்கி வைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் செஞ்சு வைக்கிறது. தனியா உட்கார்ந்து தனியா போய் உட்கார்ந்தா நெருங்குறதுன்னு அர்த்தம். கன்றாவியான படங்களை பார்த்தா நெருங்குறதுன்னு அர்த்தம். கூறுகட்ட பாடல்கள், காம பாடல்களை கேட்டுக்கொண்டிருந்தால் நெருங்குறதுன்னு அர்த்தம். தனியா குளிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்ணை ஜன்னலை திறந்து மேல உட்கார்ந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நெருங்குறதுன்னு அர்த்தம். பார்வையால, செவிப்புலனால, சிந்தனையால, நடவடிக்கைகளால, தனித்திருக்கிறதுனால இதுவெல்லாம் விபச்சாரம் கிடையாது. சமூகத்தின் பார்வையில யாரும் இந்த விபச்சாரம் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தன் மேல இருந்து எட்டி பார்த்தான், கீழே ஒரு புள்ள குளிச்சுக்கிட்டு இருக்குது, மேல எட்டி பார்த்தவனே ஏன்டா விபச்சாரம் பண்ணுன்னு அப்படியே கேட்பாங்க. ஏன்டா எட்டி பார்த்தேன்னு கேட்பாங்க. அப்படித்தானே குற்றம் சொல்லுவோம். இது மாதிரி ஒரு பெண்ணிடத்துல கடலையை போட்டான் 1.5 மணி நேரம். எப்ப என்ன கேட்பாங்க? ஏன்டா கடலையை போட்ட? அதான் கேள்வி. ஏன் 1.5 மணி நேரம் போன பேசுன? அதான் கேள்வி. ஏன்டா போன்ல உட்கார்ந்து விபச்சாரம் பண்ண அப்படியே கேட்பாங்க. இதை யாரும் சமுதாயத்தில் விபச்சாரம் பாக்குறதே இல்லை. ஆனா மார்க் என்ன சொல்லுது தெரியுமா? நபிகள் நாயகம் சொல்றாங்க, இதையும் விபச்சாரத்தில் லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. அந்நதுரு ஐனு ஜினா, பார்வை என்பது கண்களின் விபச்சாரம், கேட்பது என்பது காதுகள் செய்கிற விபச்சாரம், கையால் தொடுவது கைகள் செய்கிற விபச்சாரம். இப்ப இதுவெல்லாம் விபச்சாரத்துல ஒரு வகை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. கடைசியில சொல்றாங்க, இதுவெல்லாம் விபச்சாரம் தான், ஆனா நம்ம நினைக்கிற அந்த ஃபைனல் டச் இது கிடையாது. இப்ப இந்த விபச்சாரத்தை எல்லாம் செஞ்சா சின்ன சின்னதா செஞ்சு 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 கடைசியில் ஒரு மனிதனுடைய அல்லது ஒரு பெண்ணுடைய அந்த மர்மஸ்தானம் அதை உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்படுத்தும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துரும். கடுமையாக எச்சரிக்கப்பட்ட விஷயம். அதனால அவர் மார்க்கத்துல மச்சான் வீட்டுக்குள்ள இருக்கலாமா இல்லையான்னு மார்க்கம் தீர்ப்பு சொல்லல. மச்சான் இருந்தா, கொழுந்தனார் இருந்தா ஒரு பெண்ணு எப்படி இருக்கணும், அந்த எல்லை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எல்லை இவருடைய வீட்டில் பேணப்படுகிறதான்னு பாருங்க. பேண முடியும். கணவரே வீட்டுல இருக்கிறாரு, அண்ணங்காரன் வெளியூருக்கு போயிருவான், வேலைக்கு போயிருவான், அண்ணங்காரன் வீட்டுல இருந்தா புருஷங்காரன் கூட இருப்பான் அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறா, பிரச்சனை இல்லை. மச்சாங்காரர் கூட இருக்கும்போது தன்னுடைய அவயங்களை எல்லாம் மறைத்துக் கொள்கிற விதத்தில் தான் அந்த பெண்மணியும் இருக்கிறாள். அல்ல எந்த குறையும் செய்யல, இடுப்பை காட்டல, கழுத்தை காட்டல, நெஞ்ச காட்டல, அதுக்கான சாத்தியக்கூறு இல்ல, அதெல்லாம் பெர்ஃபெக்ட் தான். இப்படி தனிமை தவிர்க்கப்படுகிறது, ஆபாச உடற்கூறுகள் தவிர்க்கப்படுகிறது என்று கேரண்டி கொடுக்கப்பட்டால் அந்த குடும்பத்தில் அந்த பெண் இருப்பதில் தப்பில்லை. அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த பெண்ணு ஃபைட் பண்ணணும். விவாகரத்து பண்றேன்னு சொல்லி சொன்னா ஜமாத்தை கூட்டி வச்சு பேசுங்க, நினைச்ச நேரத்துல விவாகரத்து செஞ்சுட்டு போயிட முடியுமா? அதுதானே சமுதாய அமைப்பை கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட பெற்றவங்களை கூப்பிட்டு பேசுவாங்க, விவாதிப்பாங்க, காரணகாரியத்தை சொல்லுவாங்க. எந்த கணவனுக்கும் தன்னுடைய மனைவி தவறு செய்வதற்குரிய வாசலை திறந்து வைக்க விரும்பவே மாட்டான். அவ இயற்கையிலே நல்லவளா இருந்தா கூட தேவையில்லாம சந்தேகம் தான் படுவான். சாதாரணமா பேசுற பேச்சுக்களை கூட ஏதாவது தப்பு இருக்குமோ, தப்பு செஞ்சிருப்பாளோ, நம்ம வேற 2 வருஷமா வெளியூர்ல இருக்கோமே, என்னாச்சு ஏதாச்சும் தெரியும், இப்படி எல்லாம் கற்பனைகள் ஓடும். அதனால சம்பந்தப்பட்ட கணவனை அழைத்து பேசினால் இதனை புரிய வைத்து தனி குடித்தனமோ அல்லது அந்த ஆணுக்கு சம்பந்தப்பட்ட அண்ணனுக்கு வேறு ஏதேனும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்குரிய சூழ்நிலையை அமைத்துக் கொடுக்கலாம். இதுல ஃபைட் பண்ணி நியாயத்தை பெற வேண்டிய கடமை சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு இருக்கிறது.